அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட சிறப்பான நாட்கள் வந்திருக்கு, மேலும் வந்துட்டு உங்களது குடும்பம், தொழில், வியாபாரம் எல்லாம் எப்படி விளங்கும் சிறந்தா அப்படின்றத முழு விவரத்தையுமே நாம் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து அவங்களோட தனித்துவமான குணம் வெளிப்படுங்க. அந்த வகையில் இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். இந்த மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, வேலையாக இருந்தாலும் சரி, மற்றவங்க எல்லாமே இது ரொம்பவும் கடினமாக இருக்குது அப்படின்னு எண்ணக்கூடிய வகையில் இருந்தாலுமே அந்த வேலை எல்லாமே அவங்க ரொம்பவும் சுலபமாக செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இதுதான் மீன ராசிக்காரர்கிட்ட இருக்கிற சிறப்பான குணங்களாக இருக்கும். தொடர்ந்து நாம் அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சிறப்பாக விளங்குவதற்கு என்ன காரணமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையுமே பார்க்கலாம். இவங்க வந்துட்டு நல்ல ஒரு புத்தி கூர்மையாக உடையவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிற விஷயத்துல எல்லாமே வல்லமையாக திகழ்வாங்க. இவங்க அறிவுரையை கேட்டு மற்றவங்க நிறைய பேர் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் இவங்க முன்னுக்கு வந்தாங்களான்னு பார்த்தா கட்டாயம் இருக்காது. இவங்க மற்றவங்களுக்கு சொல்கிற விஷயம் நிறைய சரியாக இருக்குங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் அதை வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு நினச்சா இவங்களுக்கு சிறப்பாக அமையாது. அதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு ஏற்படுகிற எவ்வளோ சிறப்பான குணம் இருந்தாலும் முன்கோபம் அப்படிங்கிறது ஒரு சில டைமில் இவங்களுக்கு வந்துடும். அந்த சமயத்தில் வந்துட்டு இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு இவங்க உணராமல் போயிடுவாங்க. இதன் மூலம் வந்துட்டு இந்த கோபத்தால் இவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை இழந்திருப்பாங்க. நீங்கள் உங்களோட கோபத்தை மட்டும் கட்டுக்குள்ளே வச்சுக்க பழகிட்டிங்கன்னா கட்டாயம் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமையாக இருக்கும். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செய்கிறீங்க, அதனோட பலன் முழுசாக கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இல்லைங்க. உங்களை வந்து உங்கள் உங்கள் நண்பர்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க, எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு சரியாக வாழ்க்கை அமையாது. அந்த டைமில் வந்துட்டு ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லையா? உங்களது கோபத்தை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நீங்கள் கடின உழைப்பு கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே நீங்கள் நல்லபடியாக வர்றதுக்கு சிறப்பான அம்சம் உங்ககிட்ட நிறைய இருக்குது. அன்பும் பொறுமையும் கலந்தவங்க தான் சொல்லலாம் இந்த மீனராசிக்காரங்களை நாம சொல்லலாம். எப்பவுமே அவங்கக்கிட்ட அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையில தான் இருக்கணுங்கிற ஒரு முடிவில் இருப்பாங்க. செய்கிற செயலை வெற்றி அடையும் வகையில் தான் செஞ்சு முடிக்கணுங்கிறதுல உறுதுணையாக இருப்பாங்க. இப்படி இந்த நல்ல குணம் கொண்டவங்க இவங்களோட வாழ்க்கையை பற்றி யோசிப்பாங்களான்னு பார்த்தா கட்டாயம் இருக்காதுங்க. இந்த ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலுமே முடிவெடுக்கிறதுல ரொம்பவும் சிறந்தவங்களா இருப்பாங்க. மேசம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்கெல்லாம் இவங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்கள் மூலியமாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒத்து போகும். அதனால இவங்க கூடலாம் நீங்கள் ஒத்துமையாக இருப்பீங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன்னு இந்த வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. இந்த குணம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பானது. உங்களது வாழ்க்கையில் மென்மேலும் உங்களை உயர்த்தி கொண்டு போகிறதுக்கு இந்த குணம் ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு பிடித்த உங்கள் நண்பர் வாழ்க்கையை நீங்கள் முன்னேறி சென்றாலும் அவங்களையும் கூ சேர்த்து முன்னேற்றணும்னு நினைப்பீங்க இல்லையா? மற்றவங்க உங்களை அப்படி முன்னேற்றி கொண்டு போகணும்னு கட்டாயம் நினைக்க மாட்டாங்க. நிறைய விஷயத்தில் அடிபட்டு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களால் கண்டிப்பாக நன்மை அடைவாங்க. மீன ராசிக்காரங்க நல்ல மனப்பக்குவத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க வந்துட்டு இந்த ராசிக்காரங்களை வந்துட்டு மீன ராசிக்காரங்களை நண்பராக ஒருத்தங்க ஆக்கிக்கிட்டாங்களா அவங்க ரொம்பவும் பாக்கியசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த நற்குணங்கள் அனைத்துமே அவங்களுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க நல்ல வழியில் சென்றால் நல்ல வழியில் கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களது நண்பர்கள் தெரிஞ்சவங்க இப்போ ஏதாவது தீய வழியில் சென்றாங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட வந்துட்டு அவங்கள விட்டு விலகணும், அவங்க வேண்டாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த அவங்க பண்ணுற விஷயத்தில் உள்ள நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி அவங்கள திருத்தி நல்ல வகையில் கொண்டு வர்றதுக்கான முயற்சியை செய்யக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மீனராசிக்காரங்க முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளும் நீங்கும். உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான வகையில் அமையுங்க. உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பெற்று நீங்கள் பரிபூரணமாக நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தேடி வருங்க. ஆனால் வந்துட்டு அதை எப்படி சமாளித்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரணுங்கிற திறமை எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். ஆனாலும் அந்த பிரச்சனைகள் தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அந்த பிரச்சனை வந்தாலுமே அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இந்த மாதம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மனதில் இருந்த கவலைகள் நீங்குவதற்கு ஒரு இது நல்ல மாதமாக இருக்குது. உங்களது படைப்பாற்றல் அப்படிங்கிறது இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். உங்களோட திறமையை இது வரைக்கும் வெளிக்காட்டாமல் இருந்த நபர்கள் எல்லாருமே உங்களது திறமை வெளிப்பட்டு சுற்றி இருக்கிறவங்க கூடிய இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ சிறப்பாக இந்த வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு பாராட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் அமையும். மேலும் உங்களது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். பிரிந்து போன உறவினர்களுமே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. மேலும் கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சுமூகமாக அமையுங்க. உங்களது குழந்தைகளோட நீங்கள் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியான நேரங்களை செலவிடும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. காதல் விஷயத்துல கட்டாயம் உங்களுக்கு கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. என்ன தேவையில்லாத வீண் வம்பு பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. திருமணமானவங்க உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். திருமணமாகாதவங்களுக்கு கூடிய விரைவில் வரன்கள் நல்ல வரன்கள் கிடைக்கும் வாய்ப்புமே அமையுங்க. மேலும் வந்துட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. எதை வேணாலும் வெளியில் வாங்கி சாப்பிடலான்னு சொல்லிட்டு உணவு பழக்க முறைகளை மாற்றாதீங்க. உடல் கவனத்தில் கொஞ்சம் நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லதாக அமையும்.
மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான தினத்தில் நாம் என்ன செஞ்சால் நம்மளது வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றமான வகையில் கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஜீவ ஆதார சக்தி அதிகமாக இருக்கிற மாதம் இந்த மாதம், அதாவது சொல்லலாம் ஆடி மாதத்தை ஆன்மீக மாதமாகவும் நாம் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட தமிழ் மாதத்தில் உள்ள பன்னிரெண்டு மாதங்களுமே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஆடி மாதம் இருக்கிற அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் விதை விதைப்பதை நம்மளோட முன்னோர்கள் மேற்கொண்டிருப்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைன்ற பழமொழி உருவாக்குவதற்கு காரணம் இதுதாங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்துட்டு நிறையவே சிறப்பு இருக்குங்க. ஏன்னா தட்சியணியம் துவங்கும் ஆடி மாதத்தில் சூரியன் என்ன பகவான் என்ன பண்ணுவார்னா அவரோட சுழற்சி இருக்கு இல்லையா, அதை மாறுங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. மேலும் வந்துட்டு இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதத்தில் திறக்காத அம்மன் கோவில்லாம் திறந்து பூஜை புனஸ்காரம்னு சொல்லிட்டு ரொம்பவும் சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு அம்மன் பக்தர்களுக்கு இது ஒரு மாதம் வந்துட்டு ஒரு பண்டிகை கோலாகலமான மாதமாகவே திகழும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வம் இருக்காங்க இல்லையா, இந்த பெண் தெய்வத்திற்குரிய வழிபாட்டுக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுது. இதே போல் ஆடி பதினெட்டாம் பெருக்கு இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு ரொம்பவும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவாங்க நம்ம பழக்கத்தில். அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் எந்த திதியில் வந்தாலும் சரிங்க, புதிய முயற்சிகளை அன்னைக்கு செஞ்சிங்கன்னா ரொம்பவும் நல்லதாக அமையும். ஆடி பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் வந்துட்டு சிறப்பான வழிபாடு நம்ம செய்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஆடி அமாவாசை தினத்தில் நம்மளோட முன்னோர்களுக்கு கட்டாயம் பித்திருக்கடமையில செஞ்சோமா, இந்த ஒரு வருஷம் செய்யாமல் இருந்து இந்த ஆடி மாதம் செஞ்சால் கூட அந்த ஒரு வருடமும் செஞ்ச முழு பலனையுமே நாம் பெற முடியுங்க. அவ்வளவு அருமையான நாட்கள் இந்த ஆடி அமாவாசை. ஆடி பௌர்ணமியில் அம்மன் கோவிலுக்கு செஞ்சு எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களது குடும்ப நிலையில் எந்த ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் நீங்கும், செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த ரெண்டு கிழமையிலையுமே வந்துட்டு நீங்கள் அம்மன் கோவில்களை எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்பவும் சிறப்பானது அமையும். மறக்காம எலுமிச்சை தீபத்தை வீடுகளில் ஏற்றக்கூடாதுங்க, கோவில்களில் தான் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அம்மன் வழிபாடு செய்யும்போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அடுத்து ஆடி கிருத்திகையில முருகன் கோவில்களை வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. அன்றைய தினம் முருகன் பக்தர்கள் வந்துட்டு பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்துவாங்க. அன்றைய தினம் முருகன் வழிபாடு செய்யறதுமே நம்மளோட தொழிலில் உள்ள அனைத்து காரிய தடைகளுமே விலகும். அதன் பிறகு ஆடி பூரம்ங்க. ஆடி பூரத்தில் அம்மன் கோவில்லாம் வந்துட்டு அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் செய்வாங்க. அதன் பிறகு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல் பிரசாதமாக தருவாங்க. இதை வாங்கி திருமணம் தடை இருக்கு இல்லையா பெண்களுக்கு, திருமணமாகாமல் அந்த பெண்கள் அணிஞ்சு கொள்வதன் மூலம் கூடிய விரைவில் உங்களுக்கு சுபம் உண்டாகும். குழந்தை இல்லாத பெண்களும் இந்த வளையலை வாங்கி அணிந்து கொள்வதன் மூலம் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க அம்மன் அருள் உங்களுக்கு உறுதுணையாக கிடைக்கும்.
மேலும் ஆடி மாதத்தில் அதிக மழைப்பொழிவு தரக்கூடும் வாய்ப்பு இருக்கிறதுனால நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதத்தில் விதை விதைக்கிறத மேற்கொண்டு ஒரு சிறப்பான இந்த ஆடி மாதத்தையே கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த ஆடி மாதத்தில் உள்ள சிறப்பான தினத்தில் நாம் இந்த சிறப்பான வழிபாடு செஞ்சதன் மூலம் நம்மளோட வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களும் விலகுவதற்கு இந்த மாதம் உறுதுணையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.